Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சம்மருக்கு சூப்பராக நம்ம பழக்கடையிலலாம் வாங்கி குடிக்கிற பழ ஜூஸ் தான் வீட்டில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி வச்சுக்கலாம். 2 வாழைப்பழத்தை வந்து நல்லா மசிச்சு எடுத்துக்கணும். நான் நல்லா கனிஞ்ச வாழைப்பழமாக இருந்தால் நல்லாயிருக்கும். எனக்கு மசிக்க முடியாதனால மிக்சியில் போட்டு 2 வாழைப்பழம் அரைச்சி எடுத்திருக்கேன். ஒரு வாழைப்பழத்தை குட்டி குட்டியாக இந்த வாட்டர்மிலான்லாம் ஆப்பிள் கட் பண்ணியிருக்கிற சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி வாட்டர்மிலான், மாதுளம்பழம், கிரேப்ஸு, அப்புறம் ஆப்பிள், ஆரஞ்சு இது எல்லாத்தையுமே நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மத்தை வச்சு நம்ம கடைஞ்சிக்கலாம். ஒரு 1.5 கப் அளவுக்கு வந்து நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். வாழைப்பழம் தான் நமக்கு நல்லா திக்னஸ் அதை நமக்கு கொடுக்கும். இப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அல்லது 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம நன்னாரி சர்பத் பண்ணுறதுக்கு சிரப்பு வச்சுருப்போம்ல, அதை ஊற்றிக்கலாம். ஸ்வீட் எதுவுமே சேர்க்க வேண்டாம். ஃப்ரூட்ஸ்லேயே நமக்கு ஸ்வீட் வரும். நன்னாரி சர்பத்து ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஃபஸ்ட்டு கம்மியாக ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைன்னா சேர்த்துக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி ஸ்வீட் வந்து இதில் அதிகமாகவே இருக்கும். இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு அப்படி கொஞ்ச நேரம் கழித்து ஜில்லுன்னு சர்வ் பண்ணலாம். இப்போ உடனே சாப்பிட்ணும் அப்படின்னா ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துட்டு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். இந்த சம்மருக்கு கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள்.